அந்த பிள்ளைங்கெல்லாம் இப்ப எங்கப்பா? அந்த குடும்பத்துல இப்ப ஒருத்தர் கூட உசுரோட இல்லடா. ஒருத்தர் கூட இல்லையா? எல்லாமே உசுரோட தானே இருக்காங்க. நீங்க கண்ணால பாத்தீங்களாப்பா? கூட இருந்தவனே நாதானடா. அப்பா! ஆமாடா, ஆனா அந்த பழிபாவத்துல நமக்கு பங்கு கிடையாதுடா. அப்படின்னா நீங்க நல்ல சிவன் கூட கூட்டு வச்சிருந்திருக்கீங்க, அப்படிதானே? டேய், நான் ஒரு பைனான்சியர்டா. அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி பைனான்சியரா இருந்தேன். நம்ம கிட்ட காசு பணம் நல்லா தான் இருந்தது. 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்டா. என்கிட்ட கோடிக்கணக்குல பணம் இருக்குது, உன்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுதே, எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னான். 20 வருஷத்துக்கு முன்னாடி கோடி ரூபாய்லாம் காண கிடைக்காத ஒண்ணுடா. என்னப்பா சொல்றீங்க? ஆமாடா, ஆசைப்பட்டுதான் அவன் கூட நான் கூட்டு வச்சேன். அவனும் பணத்தை வாங்கி கொடுத்தான். சரி, ஆனா நான் அவன்கிட்ட கொடுக்கற வட்டியோ நான் கொடுக்கற முதலையோ அவன் அந்த வீட்டாட்கள் கிட்ட சேர்க்கவே இல்லை. அவங்க கொடுத்த கோடி ரூபாயை நான் ஷேர் மார்க்கெட்ல போட்டு கோடி கோடியா சம்பாத்தி பண்ணினேன். அந்த சந்தோஷத்துல நான் வாரி அவனுக்கு வழங்கினேன். அது அந்த குடும்பத்துக்கு தான் அவன் கொடுத்துக்கிட்டு இருக்கான்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த குடும்பத்துக்கு அவன் ஒத்த ரூபா கொடுக்கலடா. என் காதுக்கு சில விஷயங்கள் வந்தது. என்னன்னு பார்த்தா அது ஒரு விதவ பொண்ணுன்னு தெரிஞ்சதுடா. அப்பா, அதான்டா பழிப்பாவத்துக்கு ஆளாயிடக்கூடாதுன்னு நான் நைட்டோட நைட்டா இந்த ஊருக்கு வந்துட்டேன். உன் அம்மா எவ்வளவு பக்தியா இருப்பான்னு உனக்கு தெரியும். கோயிலே தஞ்சன் இருக்கிறவன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அவ ஒரு ஜெப கூட்டம் அதை இதுன்னு எதையுமே மிஸ் பண்ண மாட்டா. அவ என்கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா, அந்த விதவை பொண்ணு சாபம் நம்ம குடும்பத்தை விழுந்தா நம்ம தலைமுறைக்கு நல்லா இருக்க மாட்டோம், சேர்க்க கொண்டு இதை சேர்த்துருங்கன்னு சொன்னா. நானும் நஷ்டம் ஆயிட்டாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணுக்கு சேர வேண்டிய பணத்தை கொண்டு சேர்த்துருன்ட்டு போனேன்டா. சரி, போன அன்னைக்கு தாண்டா பெரிய அதிர்ச்சியே காத்து இருந்தது. என்னப்பா, பசி தாங்க முடியாம பட்டியல அந்த பொண்ணு செத்து போச்சுடா. அப்பா! ஆமாடா, கோடி ரூபா பணம் இருந்தும் கடைசியில பசியில செத்து போயிருக்காடா. எப்படிப்பா இறந்து போனாங்க? கிணத்துல விழுந்து செத்து போனாங்கடா. ஒரு குழந்தையும் சேர்ந்து தாண்டா செத்து போச்சுது. அப்பா, செத்து போச்சுன்னு நினைச்சோம். அடக்கம் பண்ற நேரத்துல அந்த புள்ள லேசா கை கால ஆட்டுச்சுது. நான் தாண்டா கூட இருந்தேன். பெரிய பாவப்பள்ளி நம்ம குடும்பத்துக்கு வந்துட்டேன்னு நான் தாண்டா நின்னு நடத்தினேன். நல்ல நேரம் அந்த குழந்தைக்கு உயிர் வந்துச்சு. சரி, அந்த புள்ளைய எடுத்துக்கிட்டு அந்த புள்ள தாய் மாமா வீட்டுக்கு போனேன்டா. யாருப்பா தாய் மாமா? எனக்கு மறந்து போச்சுடா. அவரு எப்போ என்னது ஏட்டா இருந்தாருடா. ஏட்டா இருந்தாரா? அப்படிதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனா அந்த வீட்டுல போனா அங்க ஒரு ராட்சசிடா. என்னப்பா சொல்றீங்க? ஆமாடா, அந்த வீட்டுக்கு போனா அங்க ஒரு பெரிய ராட்சசி. புள்ளைய கொண்டு போனதுக்கு எங்க முன்னாடியே புள்ளைய புடிச்சு தள்ளிட்டா. அப்பப்பா, நீங்க அந்த புள்ளைய மட்டும் கூட்டு போனீங்களா? கூட வேற யாரையாவது கூட்டு போனீங்களா? அந்த வீட்டு பையனையும் கூட்டு போனோம்டா. அந்த வீட்டு பையனா? யாருப்பா? செத்து போனோட பொண்ணோட மூத்த பையன்டா. நல்லா இவ்வளவு உயரத்துல இருந்தான்டா. அந்த பையனையும் கூட்டுக்கிட்டு அந்த புள்ளையும் கூட்டுக்கிட்டு தான்டா நான் மாமா வீட்டுக்கு போனேன். ஆனா வத்தக்காரி இந்த ரெண்டு புள்ளையும் எங்க கண்ணு முன்னாடியே புடிச்சு தள்ளிட்டாடா. எங்களுக்கு என்ன பண்ணுனே தெரியலடா. வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியாம அங்க விட்டுட்டு வர முடியாம தவிச்சு போய் நின்னான். அங்க தாய் மாமாவை நீங்க பாக்கலையா? அவரு இருந்தாடா, பொண்டாட்டிக்கு பயந்து ஒரு சேர்ல வாயை மூடிக்கிட்டு இருந்தாரு. அவ பெத்து வச்சிருந்தா ஒரு மகா, அது இங்கிலீஷ்ல டாட் போட்டு கத்துச்சு. அந்த பேபி இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி கத்துச்சு. ஆதிரா, ஓ அதுக்கு தான் பொண்ணு தரேன்னு ஆதிராவை வெறுக்கிறாங்களா? அதான் பார்த்தேன், ஆதிராவை பார்த்தா ஏன் கத்துறாங்கன்னு. அவளுக்கும் இதுக்கு என்னடா சம்மந்தம் நினைச்சா, ஓ ஞாபகம் வந்திருக்கு, அதான் அந்த அண்ணன் அவளை வெறுக்கிறாங்க. அந்த பொண்ணு வேற ஏதாவது பண்ணுச்சாப்பா? ஆமாடா, அவ அப்பா கூட இறக்கப்பட்டு அந்த பிள்ளைங்களை உள்ள கூப்பிடு சொன்னதுக்கு இது இத்தனையோண்டு தான் இருந்துச்சு, அவங்களும் உள்ள வரக்கூடாது, இது என் வீடு அப்படின்னு வீட்டுக்குள்ளே விடலடா. ஆதிரா அப்படி பண்ணுனா அப்புறம் என்னப்பா நடந்தது? அந்த செத்து போன அம்மாவோட மூத்த பையன் அந்த சின்ன பொண்ணு கால்ல விழுந்து கூட கெஞ்சினான்டா. பொண்ணு தரண்ணே ஆதிரா கால்ல விழுந்து கெஞ்சிருக்காங்க. நான் வேணா எங்கேயாவது போய் பொழைச்சுக்கிடுத, என் தங்கச்சி மட்டுமாவது பாத்துக்கிடுங்கன்னு கெஞ்சினான்டா. அந்த பையன் கால்ல விழுந்து கெஞ்சுறதை பார்த்து அந்த புள்ள கை கொட்டி சிரிச்சது. அதை பார்த்தா அம்மா காரி சிரிச்சா. ஆனாலும் அந்த பையன் விடல, தங்கச்சிக்காக காலிலே விழுந்து கிடந்தான். என் தங்கச்சிக்கு மட்டும் இங்க இடம் கொடுங்க, வேலை பார்த்து நான் பணம் தாரேன்னு சொன்னான். அங்க யாருமே கேட்கலடா. எங்களுக்கும் என்ன பண்ணுன்னே தெரியல. சரிப்பா, அதுக்கப்புறம் என்ன நடந்தது? அதுக்குள்ள இன்னொரு பையன் இருந்தானா, அவன் செத்து போயிட்டான்டா. ஐயோ விக்கி என்ன, அவரு சாகலிய. எப்படி சொல்றீங்க அந்த பையன் செத்து போயிட்டானே? ஆமாடா, அந்த பையன் கொஞ்சம் சேட்டை பிடிச்ச பையனா, அது ஏதோ ட்ரெயின்ல விழுந்து செத்துட்டதா கேள்விப்பட்டோம்டா. சரி, இந்த பொண்ணும் அந்த பையனும் என்ன பண்ணாங்க? என்ன பண்ணணும்னு தெரியாம நாங்க மொழி பிதுங்கி போய் நின்னுட்டு இருந்தோம். யாரெல்லாம்ப்பா? நானும் அம்மாவும் தான்டா. சரி, அந்த மூத்த பையன் எங்க பக்கத்துல நின்னுகிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா அந்த பையனை காணும்டா. ஏன்பா? தெரியலடா, அந்த பையன் ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு தான் நின்னான். திடீர்னு பார்த்தா அந்த பையனை காணோம். அதுக்கப்புறம் அந்த பையனை காணவே இல்லடா. சரிப்பா, அந்த குழந்தை என்ன பண்ணுனீங்க? நம்ம அன்னக்கிளி அக்கா இல்ல? அன்னக்கிளியா? ஐயோ, எனக்கு நெஞ்சு வலியே வந்துரும் போல இருக்க. என்னப்பா சொல்லுவீங்க? ஆமாடா, உன் கூட ஒரு பொண்ணு அலைவாள மீனாக்கா. ஆமாடா, அவங்க மாமியார் தான். அந்த அம்மா ரொம்ப நல்லவங்க, தெய்வத்துக்கு சமம். ஊர்ல இருக்கப்பட்ட கஷ்டப்பட்ட பிள்ளைங்க, இல்லாதவங்க எல்லாருக்கும் உதவி செய்யறவங்க. அவங்களுக்கு நாங்க சொல்லி அனுப்பணும்டா. சொன்ன ரெண்டாவது செகண்ட் வந்து நின்னுட்டாங்க. சரி, அவங்க புள்ளைய பார்க்க வர நேரமும் கரெக்டா ஒரு பணக்காரங்க எங்களுக்கு குழந்தை இல்ல, குழந்தை வேணும்னு கேட்டாங்க. சரி, அன்னக்கிளி அம்மாட்ட விவரத்தை சொன்னோம். அப்போ அவங்களுக்கே புள்ளைய தத்து கொடுத்துடலான்னு அன்னக்கிளி அம்மா குழந்தைய பார்க்காமலே அந்த பணக்காரங்களை பார்த்து கொடுத்துட்டாங்க. அந்த பாட்டி அப்படி பண்ண மாட்டாங்களே, அது அவங்களுக்கு தெரிஞ்ச குடும்பம் தான், நல்லா பாத்துக்கிடுவாங்கிற நம்பிக்கையில தான் கொடுத்தாங்க. இப்ப அந்த பொண்ணு நல்லா வசதியா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அங்கப்பா, ஏன்டா? அது கதையே வேற. அப்புறம் என்னப்பா நடந்தது? அப்புறம் என்னடா, அந்த குடும்பமே தரமட்டமாய் போச்சு. அங்க இருக்க கூடாது, இங்க வந்திருக்கோம். இப்ப சொல்டா, நான் எதுக்கு நல்ல சனை பார்த்து பயந்தேன்னு உனக்கு புரியுதா? அப்போ பொண்ணு திறன்னு தேடுறது விக்ரம் அப்பாவா? அப்பா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த இனிமேல் வாழ்க்கையில யாருக்கிட்டயுமே சொல்லக்கூடாது, புரியுதா? நான் யாருக்கிட்டடா சொல்ல போறேன்?
பொண்ணு திறனே வாழணும், நல்லா வாழணும். நான் சொல்ல மாட்டேன், யாருங்க விஷயத்த நான் சொல்ல மாட்டேன். பொண்ணு திறனே சந்தோஷமா வாழணும். நீ ஏன்டா அழுத? நீங்க செஞ்ச பாவத்தை நினைச்சு அழுதுகிட்டு இருக்க. நீங்க செஞ்ச பாவம் என்னை விடாம துரத்துது. அப்பா, பிள்ளைங்களுக்கு சொத்து சுகம் சேர்த்து வைக்கீங்களோ இல்லையோ, பாவத்தை சேர்த்து வைக்காதீங்க. எங்களுக்கு தேவையான சொத்தை எங்களுக்கு சேர்த்து வைக்க தெரியும். எங்களுக்கு கடவுள் நல்ல அறிவையும் ஞானத்தையும் கொடுத்திருக்காரு. தயவு செய்து இந்த மாதிரி பாவத்தெல்லாம் செய்யாதீங்கப்பா. ஐயோ, பொண்ணு திறனை தேடுற ஒரு ஆள் என் குடும்பமும் ஒன்னா. இது தெரியாம நானும் கூட சேர்ந்து தேடி இருக்கேன்னு. ஐயோ, இதுல எங்க குடும்பமும் இருக்குன்னு தெரிஞ்சுனா பாரபட்சம் இல்லாம என்னையும் போட்டு தள்ளிடுவானே. இப்ப என்ன பண்ண? அப்பா, தயவு செய்து இனிமே யாருக்கிட்ட இதை பத்தி வாயை திறக்க கூடாதுன்னு. சரிடா. அதான்டா சொன்னேன், தேர்தல இருந்து வாபஸ் வாங்க நீ கேட்க மாட்டேங்க. அவனை எப்படி ஜெயிக்கணும்னு எனக்கு தெரியும், அதை நான் பாத்துக்கிறேன். டேய், பொண்ணு திறனை உங்களை பழி வாங்குதோ இல்லையோ, நான் எப்படி பழி வாங்குறேன்னு மட்டும் பாருங்கடா. என் குடும்பத்துக்கும் பழி பாவத்தை சேர்த்து வச்சுட்டல்ல, உன்னை நான் விடுவேன். என்னடா கோத்துல இருக்க? ஒண்ணு இல்லப்பா. சரி, என்ன எதுக்கு கூப்பிட்டு விட்டீங்க? அதான் உன் அத்தை பொண்ண கல்யாணம் பண்ணிக்க. என்னது, உன் அத்தை பொண்ண கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்ன? முடியாது, அந்த திமிர் பிடிச்சதெல்லாம் என்னால கல்யாணம் பண்ண முடியாது. டேய், நல்ல புள்ளதான்டா, கல்யாணம் பண்ண சரியாயிரும். பெரியவங்க நீங்க வந்து சொல்லிட்டு பெரிய வாழ போறது நான் தானே, அவெல்லாம் எனக்கு செட் ஆக மாட்டா. பொண்ணுனா பொறுமை இருக்கணும், அவளுக்கு அது என்னன்னே தெரியாது. கொஞ்சமாவது நகைச்சுவை உணர்வு இருக்கணும், அது அவளுக்கு அறவே கிடையாது. சிரிப்பா, மத்தவங்களை எகத்தாளம் பண்ணி சிரிப்பா, பரியாசம் பண்ணி சிரிப்பா. அப்படின்னாதான் அவ முகத்தை சிரிப்பையே பார்க்க முடியும். அப்பேற்பட்ட கூட என்ன வாழ சொல்லுவீங்க. டேய், கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாயிரும்டா. இந்த வார்த்தை சொல்லி தானே எல்லாரையும் மாட்டி விடுவீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாயிரும், கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாயிரும்னு. அது கடைசி வரைக்கும் சரியாக மாட்டேங்குது. அதெல்லாம் முடியாது, நானும் கல்யாணம் பண்ண மாட்டேன். டேய், உனக்கு தான் 7 குழந்தை வயசாகுத, கல்யாணத்தை பண்ணுடா. நான் பண்ணும்போது பண்ணிக்கிட்டத எனக்கெல்லாம் நீங்க ஒன்னும் பொண்ணுலாம் பார்க்க வேண்டாம். ஏன் ஐயா பாத்துட்டீரோ? ஆமா, இப்ப என்ன, நான் ஒரு பொண்ணை பார்த்திருக்கேன், அந்த பொண்ணை காதலிக்கிற, அந்த புள்ளதான் கல்யாணம் பண்ண போறேன். டேய், பெத்தா தகப்பன் கிட்ட பேசுற பேச்சாடா. நீங்க பண்ண வேலைக்கு இவ்வளவா சொன்னேன்னு நினைங்க. நான் கல்யாணத்தை பண்ணிட்டு தான் வந்து சொல்லணும்னு நினைச்சேன். சரி, இவ்வளவு பேசுனீங்கல்ல அதான் சொல்லிட்டேன். சரி, நான் வாரேன். நாங்கெல்லாம் எங்க அப்பா கிட்ட கல்யாணம்னு சொல்லதுக்கே கூச்சப்பட்டோம்டா. அதான் ஏதோ தானு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. கல்யாணங்கிறது கடைசி வரைக்கும் வாழ போற வாழ்க்கை, அது என் இஷ்டத்துக்கு தான் முடிப்பேன். அது விளங்காதுடா. அப்போ நான் நல்லா இருப்பேன்னு அர்த்தம். டேய், ஆமா, நீங்க சபிச்சிட்டீங்கல்ல, அப்போ நான் நல்லா இருப்பேன். அவளை தான் நான் கட்டுவேன், அவ கூட தான் வாழுவேன், அவ கூட தான் நான் இருப்பேன். யார்டாவா சொன்னா கொஞ்சம் ஆட்டம் கொடுக்கும், பரவாயில்லையா? சொல்லி பாப்போம். டிஎஸ்பி. டிஎஸ்பினா போலீஸுப்பா. டேய், போலீஸ் எனக்கு மருமகளா? டாக்டர் மருமகளா இருக்கலாம், இன்ஜினியர் மருமகளா இருக்கலாம், டீச்சர் மருமகளா இருக்கலாம், நர்ஸ் மருமகளா இருக்கலாம். ஆனா ஒரு போலீஸ் மருமகளா இருக்க கூடாதோ?
டேய், போலீஸ் என் வீட்டுக்கு மருமகளா? நான் வெளியில தலை காட்ட முடியுமாடா? டேய், என்னடா பேசிக்கிட்டு இருக்க? நீங்க தலை கட்டுறதுக்காக நாங்க நீங்க சொன்ன பிள்ளைய கல்யாணம் பண்ண முடியாது. எனக்கு யார பிடிச்சிருக்கோ அதை தான் நான் கல்யாணம் பண்ண முடியும். நான் அந்த புள்ளைய காதலிக்க அந்த புள்ளைய தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். நீங்க சொன்ன அந்த திமிர் பிடிச்சதெல்லாம் என்னால கல்யாணம் பண்ண முடியாது. அவளை நினைச்சாலே எனக்கு பிடிக்கல. ஏமா ரெபேக்கா, ஏமா ரெபேக்கா, சப்பா அவள் இங்கதான் இருக்காளா? நான் கிளம்புறேன், அவளை பார்த்துட்டு போ. இங்க பாரு, சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கா, ஒழுங்கா அவளை பார்த்துட்டு போ. இங்க பாரு, உன்னை பாக்கிறதுக்காகவே இந்த லீவுக்கு வந்திருக்கா, ஒழுங்கா அவளை பாரு சொல்லிட்டேன். எப்பா எனக்கு வெளிநாடே பிடிக்காதுப்பா. இங்குள்ள பிள்ளையிலே எனக்கு பிடிக்கல, அங்குள்ள பிள்ளையில எனக்கு பிடிக்க போகுது. உனக்கு எப்படி பிடிக்கும்? அதான் மனசு பிடிச்சிருக்கால. டேய், இவன் வெளிநாட்டுக்கார பிள்ளை மாதிரிலாம் இல்லடா, நல்ல நம்ம நாட்டு பிள்ளை மாதிரியா இருக்காடா. வேணா பாரு. வேண்டாம் சொன்னா கேளுங்க. நீ புள்ளைய பாரு, பார்த்ததுக்கு அப்புறம் சொல்ல. அவள் தான் இத்தனை நாள்ல இருந்து பாக்குறேனே. அப்பா எனக்கு அவளை பிடிக்கலப்பா, விட்டுருங்க. நீ ஒரு வாட்டி பாருடா. ஏமா ரெபேக்கா, எனக்கு ரோஹிணி தான் பிடிச்சிருக்கு. நான் டிஎஸ்பி ரோஹிணி கூட தான் வாழுவேன். அவ நடை என்ன, அவ ஒசரம் என்ன, எனக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பா. அப்பா நான்லாம் இந்த ரெபேக்காவெல்லாம் கல்யாணம் பண்ண முடியாது, அவளை நான் பார்க்கவும் மாட்டேன். நான் கிளம்புறேன், நீ பார்த்துட்டு தான் போனோம். ஏமா சீக்கிரமா நான் போறா பாரு.
வந்துட்டேன் அங்கிள். அழகுராணி, இதுதான் கிச்சன். இது கிச்சன் எனக்கு தெரியுமே. இனி நீ அவகிட்ட பேசிக்க. அப்புறம் சமைக்கிறதுக்கான அத்தனை திங்ஸும் இங்க தான் இருக்குது. சமைக்கிற பொருள் கிச்சன்ல தான் இருக்கும், பெட்ரூம்லயா கொண்டு வைப்பாங்க. சப்பா, நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறியாமா? சரி சரி, நீங்க சொல்லுங்கக்கா. அப்புறம் உனக்கு பின்னாடி இருக்க அதே ஃப்ரிட்ஜ், தேவையான பொருள் காய்கறி எல்லாம் அதுல தான் வாங்கி வச்சிருக்கேன். ஃப்ரிட்ஜ்ல தான் காய்கறி வைப்பாங்க. மசாலா சாமான் எல்லாம் டப்பால தட்டி வச்சுட்டேன். அப்புறம் என்ன தரையிலே கொட்டி வைக்க முடியும்? நீங்க சரியா தான் சொல்லுதீங்க. அழகுராணி. சரிங்கக்கா, சொல்லுங்கக்கா. உனக்கு வேலையெல்லாம் பெருசா இருக்காது. உள்ள பொண்ணு மாமா இருக்காங்க, அவங்களுக்கு இருக்காள ஆதிரா, இவ ஏதாவது செஞ்சு பிறக்கி கொண்டு கொடுப்பா. அப்ப நீ பக்கத்துல போய் நின்னா போதும். அதான் அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்புறம் நான் எதுக்கு? அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அது உனக்கு போக போக புரியும். நீ கொடுக்கும் போது பக்கத்துல நின்னா போதும். ஆமாமா, நீ பக்கத்துல இருந்து நின்னா போதும், வேலை ஈஸியா இருக்குது. ஓகே, இந்த பாரு, நீ பெருசாலாம் இந்த வீட்டுல இழுத்து போட்டுலாம் செய்ய வேண்டாம். மூணு பேரும் சரிசமமா செஞ்சுக்கலாம். அப்ப எதுக்கு எனக்கு சம்பளம் குடுக்கிய? ஐயோ, கூட கூட பேசாத. அதான் சொன்னேனே, பொண்ணுத்தர மாமாக்கு இவ ஏதாவது செஞ்சு பிறக்கி கொடுத்தானா இவ கூட போய் நிக்கணும், அவ்வளவுதான். ஆ சரி. அப்புறம் உனக்கு எது பிடிக்குதோ நீ அதை சமைச்சு சாப்பிட்டுக்க. இல்ல நான் சமைச்சது உனக்கு பிடிக்கும்னா அதையும் சாப்பிட்டுக்கலாம். பரவாயில்ல, யார் சமைச்சு கொடுத்தாலும் நான் சாப்பிட்டுக்கிடுவேன். ம் சரி. அப்புறம் எனக்குள்ள ட்ரெஸ், ஆதிராக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் பீரோல இருக்கு. உனக்கு எது தேவையோ அதை எடுத்து போட்டுக்கலாம். நான் வேலைக்காரிங்கிறத நீங்க மறந்துட்டே நினைக்க. ஐயோ, இவ ஒருத்தி வேலைக்காரி எப்படி உங்க துணியெல்லாம் போட முடியும்? ஐயோ, இவ ஒருத்தி வேலைக்காரி வேலைக்காரின்னுக்கிட்டு. இங்க பாரு, எங்க ட்ரெஸ் நீ தாராளமா எடுத்து போடலாம். உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸ போட்டுக்க. அப்புறம் ஒரு பாவாடை சட்டை போடுவியா, அதை போட வேண்டாம், தருணுக்கு பிடிக்காது. அவன் ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டான், அந்த ட்ரெஸ்ஸ போட்டா ஏசி விட்டுருங்கன்னு. ஓ, இல்ல பொதுவாவே உங்களுக்கு அது பிடிக்காது. நான் நிறைய தாவணி செட்லாம் வச்சிருக்கோம், நீ எடுத்து போட்டுக்க. சரி சரி சரி. பாத்திரம் ஏதாவது தேய்க்கணும் சொல்லுங்க. அதெல்லாம் நான் தேய்ச்சிட்டேன். நான் வேலைக்காரி தானே. ஐயோ, இவளை நான் என்ன சொல்லி புரிய வைக்க? இந்த பாரு, அத சொல்றேனே, ஆதிரா ஏதாவது சமைச்சு வைக்க கொண்டு கொடுத்தானா நீ ஆதிரா கிட்ட போய் நிக்கணும், அவ்வளவுதான். அப்ப மத்த நேரத்துலலாம் ஹால்ல பெரிய டிவி இருக்கு, உனக்கு பிடிச்ச சீரியல் படம் எதையாவது உன்னை பாரு போ. இந்த வேலை நல்லா இருந்திருக்க. சுருண்ட முடி, உனக்கு ரொம்ப தேங்க்ஸியா. என்ன சொன்ன? அந்த சுருண்ட முடிக்கு நன்றி சொன்னேன். சுருண்ட முடியா? அதான் என்ன கூட்டிட்டு வந்தாரே, அவன் பேரு தருணி. அப்படியா? அப்புறம் இந்த வீட்டு உள்ளவங்களை பத்தி உனக்கு நான் சொல்லிடுறேன். கஜேந்திரன் அப்பா அவங்க டூ டீஸ்மா வெளியில போயிருக்காங்க, அப்பப்பதான் வீட்டுக்கு வருவாங்க. அப்புறம் பொண்ணுத்திர மாமா, அவங்க இப்ப உடம்பு சரியில்லாம வீட்டுல இருக்காங்க, மத்தபடி அவங்களும் டியூட்டிக்கு கிளம்பிடுவாங்க. கொஞ்சம் கோபக்காரரே, பாத்துக்க. அப்புறம் விக்கி மாமா சாஃப்ட் கேரக்டர். ஆனா வெளியில இருந்து பார்க்கும்போது முரட்டாளு மாதிரி தெரியும், ஆனா முரட்டாளு கிடையாது, தங்கமான மாமா. அப்புறம் தருண், அதான் பத்தி உனக்கு நல்லா தெரியுமே. எல்லாத்த விட முக்கியமான ஒரு ஆளை பத்தி நான் உனக்கு சொல்ல போறேன். யாரு? மீனாக்கா. இந்த வீட்டுக்கு எல்லாமே அவங்க தான். எங்க வீட்டு ஆட்களுக்கு அவங்க அம்மா மாதிரி. அக்கா முறைதான், ஆனா அம்மா எங்களுக்கெல்லாம் மாமியார் மாதிரி. உனக்கும் சேர்த்துதான். ஆனா குணத்துல தங்கம். நீ எந்த நேரத்துல வேணாலும் அவங்கள கூப்பிட்டா உனக்காக வருவாங்க. பாசத்தை காட்டுறதுல பாகுபாடு காட்டவே மாட்டாங்க. யார் நம்ம கூட இருக்காங்களோ இல்லையோ, வாக்கு கொடுத்தா சாகுற வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்க. ஓ, இப்ப நின்னாங்களே அவங்களா? அவங்க தான் இந்த வீட்டுல எல்லாமே. அவங்களுக்கு கீழே தான் நாம. ஆனா அவங்க கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிடுவாங்க. அதான் அவங்க கேரக்டர். புரியுதாமா? ஆ புரியுது. அப்புறம் தருணை பார்த்து இந்த சுருண்ட முடி அப்படி இப்படின்னு பட்ட பேர் சொல்லி கூப்பிட்டா அவனுக்கு பிடிக்காது. கொஞ்சம் சுருக்குன்னு பேசுவான், வாயில வந்ததை டக்குன்னு பேசிடுவான். ஆனா அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவான். ஆனா ரொம்ப நல்லவன், கொஞ்சம் பார்த்து பேசிக்க. கோபக்காரன் தான், ஆனா அதை விட பாசக்காரன். தெரியுமே, கோவம் இருக்கிறது தானே குணம் இருக்கும். ரொம்ப நல்லவன் தான். அதனால புரியுது, அட்ஜஸ்ட் பண்ணி போன்னு சொல்றீங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டாம், அவன் கிட்ட கொஞ்சம் வாயை குறைச்சிக்கிட்டா போதும். முயற்சி பண்ணி பாக்குறேன். முயற்சி பண்றியா? அப்படி சொல்ல கூடாது. நீ டப்பு டப்புன்னு பேசுறதே இந்த வீட்டுல எல்லாருக்கும் பிடிக்கும், தருணை தவிர. ஆனா அவர் தானே வேலைக்கு கூப்பிட்டு வந்தாரு. அந்த அளவு தானே எங்களுக்கும் புரியல. ஆமாமா, அதான் சொன்னேன் பாசக்காரனே, ரொம்ப இறக்க குணம். நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கல, அதான் இந்த உதவி பண்ணிருக்கான். ஓ அப்படியா? அப்புறம் ஒழுக்கத்துல ரொம்ப கெட்டிக்காரன். பெண்களுக்கு பிரச்சனைனா அந்த பெண்களை பாதுகாக்கணும்னு நினைப்பான். அதான் நீ இன்னொரு வீட்டுக்கு வேலைக்கு போறது அவனுக்கு பிடிக்காம தான் இங்க சேர்த்து விட்டுருக்கான். தெரியுமே. இவ்வளவுதான் இந்த வீட்டு நிலவரம். அப்புறம் எங்களுக்கு இன்னொரு குடும்பமும் இருக்குது, அங்கேயே போய் வேலை பார்க்கணுமா? ஆஹா, அவங்க தான் இங்க வந்து வேலை பார்ப்பாங்க. இந்த வீட்டோட அஸ்திவாரம் அங்கதான் இருக்கு. இது வெறும் வீடு மட்டும்தான், அஸ்திபாரம் அங்கதான். அந்த வீடு இந்த வீடு வேறுபாடெல்லாம் கிடையாது, ஒரே வீடு தான். என்ன அவங்க அங்க இருக்காங்க, நாங்க இங்க இருக்கோம், இவ்வளவுதான் வித்தியாசம். அந்த வீட்டுல உள்ளவங்களும் தாராளமா இந்த வீட்டுக்கு வந்து போய் தான் இருப்பாங்க. கொஞ்சம் பார்த்து சுதானமா நடந்துக்கன்னு. ஆமா, நாங்க எல்லாம் ஒரே ஃபேமிலி தான். ஆனா சில காரணங்களுக்காக தான் தனித்தனியா இருக்கோம். என்னமா எனக்கு ஒன்னும் புரியல. சரி, நான் போக போக கத்துக்கிடுதேன். பரவாயில்ல, நீ கத்துக்கிடுவ, நீ பழகிக்கிடுவ. ம் சரிங்கக்கா. இப்ப என்ன வேலைன்னு சொல்லுங்களேன். இப்ப காலையில 11 மணி, கரெக்டா 11:30 மணிக்கு இவா மாமாக்கு ஜூஸ் கொண்டு போவா. அப்ப நீ பின்னாடியே போ, அப்ப உனக்கு என்னன்னு தெரியும். ஒன்னும் புரியல. சரி, இவங்க போகும்போது நான் பின்னாடியே போறேன். சரிம்மா, முதல்ல நீ சாப்பிடு. இல்லக்கா, நான் வீட்டை போய் சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேனே. சரி போ, வீட்டுல சுத்தி பார்த்துட்டு வா. நானும் வரேன் வா, நானும் வரேன் வா. எனக்கு உங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்குல்ல? இவ்வளவு ஒற்றுமையெல்லாம் பெண்கள் இருப்பாங்களா? நான் நாலஞ்சு வீட்டுல வேலை பார்க்கனா அந்த வீட்டெல்லாம் கொழுந்த முண்டாட்டி மச்சன முண்டாட்டிலாம் எலியும் பூனியமா இருப்பாவ. நான் ஏன் கிச்சன்ல போய் வேலை பார்க்கணும்னு கொழுந்த மண்டாட்டியும் அவளே ரூமுக்குள்ள அடைஞ்சிருக்கா, நான் மட்டும் எதுக்கு ஹாலுக்கு வரணும்னு மச்சின முண்டாட்டியும் போட்டி போட்டுட்டு ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள தான் அடைஞ்சு கிடப்பாவ. கொழுந்த மண்டாட்டி 1000 ரூபாய்க்கு சேலை எடுத்தா மச்சின மண்டாட்டி 2000 ரூபாய்க்கு சேலை எடுப்பாவ. எலியும் பூனியமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நீங்க ரெண்டு பேரும் என்னன்னா இவ்வளவு அனன்யமா இருக்கீங்க. இவ என் தங்கச்சி, அது மட்டும் இல்ல என் புருஷனோட அண்ணனை கெட்டிக்க போறவா. அப்படின்னா இவங்க தான் மூத்த மருமகளா? ஆமா, நான் நீங்க தான் மூத்தவே நினைச்சுக்கிட்டேன். நான் மூத்தவ தான், ஆனா அவ மூத்தவரை கட்டிக்க போறா, நான் ரெண்டாவது வர கட்டிக்க போறேன். உங்களுக்கு உங்க வீட்டுக்காரனா ரொம்ப பிடிக்குமோ? ஏன் அப்படி கேக்குற? நீங்க இவிய மேல காட்டுற பாசத்தை வச்சே கண்டுபிடிச்சிட்டேன். உங்களுக்கு உங்க புருஷன் மேல ரொம்ப பாசம். நல்லா பேசுற. உங்களை மாதிரி நான் யாரையுமே பார்த்தது இல்ல. நல்லா இருக்குது. நீயும் எங்கெல்லாம் ஒருத்தி தானே? எனக்கு உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு பாருங்களேன். ரெண்டு முகம் கட்டி ஒன்னா தானே இருக்குது. என்னக்கா? ஒண்ணு இல்ல. சரிடா, ஏதோ விளக்கம் கொடுக்கணுமே, குடி.
அக்கா, நான் அந்த பொண்ணை கூட்டு வந்ததுல ஒரு அர்த்தம் இருக்குதா?